ஆண்கள் போட்டியாக இருந்தாலும் பெண்கள் போட்டியாக இருந்தாலும் இந்தியா தான் கெத்து என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள். மகளிருக்கான உலக கோப்பை போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதிக்கொண்டனர். டாஸ் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் மகளிர் அணி பவுலிங் தேர்வு செய்தது. இந்திய அணி சார்பில் இறங்கிய அனைத்து பேட்ஸ்மேன்களும் பொறுப்பாக விளையாடினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்திய அணியின் 8 பேட்ஸ்மேன்கள் ஈரிலக்க ரன்களை எடுத்தனர். அதிகபட்சமாக ஹர்லின் தியோல் 46 ரன்கள், இரண்டாவது முறையாக 50 ரன்கள் அடிப்பதை தவறவிட்டார். ஜமிமா ரோட்ரிகஸ் 32 ரன்கள், ரிச்சா கோஸ் 36 ரன்கள் சேர்த்தனர். 50 ஓவர்களில் 10 விக்கெட்களை இழந்து 247 ரன்கள் எடுத்தார்கள். பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்திய அணி அனைத்து விக்கெட் இழப்பது இதுவே முதல் முறை. பாகிஸ்தான் பந்துவீச்சு மற்றும் பில்டிங் சிறப்பாக இருந்தது. பாகிஸ்தான் அணியின் சிட்ரா அமீன் ஒருபுறம் சிறப்பாக விளையாடி ரன்களை சேர்த்தார். ஆனால் மறுமுனையில் தொடர்ந்து விக்கெட்டுகள் இழந்த வண்ணம் இருந்தனர். சிட்ரா அமீன் 81 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். 43 ஓவர்களில் 159 ரன்கள் மட்டும் எடுத்து 88 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார்கள் பாகிஸ்தான் அணி. இந்தியா பாகிஸ்தான் மகளிர் அணி விளையாடிய 11 ஒரு நாள் போட்டிகளில் அனைத்திலும் இந்திய அணி வெற்றி பெற்று இருக்கிறது. சில முறைப்புகள் இருந்தாலும் சிறப்பான பந்துவீச்சில் இந்தியா இமாலய வெற்றி பெற்றது. கிராந்தி கோட் 20 ரன்கள் மட்டும் விட்டுக் கொடுத்து 3 முக்கிய விக்கெட்டுகளை தூக்கினார். தீப்தி சர்மா 3 விக்கெட்டுகள் எடுத்தார். சூரியகுமார் யாதவ் சொல்லியது போல இந்தியா பாகிஸ்தான் ரைவேல்ரி என்று கிடையாது, நமக்கு இணையான அணி கிடையாது என்று கூறியிருக்கிறார்.